அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பாக்யதாரா பிடி ஜீரோ ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று அப்படிங்கிற ஒரு புதிய குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? கடந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையிலிருந்து, சரிங்களா, வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளம் அப்படிங்கிற ஒரு புதிய ட்ரா தொடங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்து சம்ருத்தி அப்படிங்கிற ஒரு கம்பெனி தொடங்கியிருந்தாங்க. அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாக்யதாரா அப்படிங்கிற ஒரு ட்ரா தொடங்கியிருக்காங்க. சரிங்களா? அதற்கு பிறகு புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா தனலக்ஷ்மி அப்படிங்கிற இன்னொரு ட்ராவும் வந்து புதுசாக தொடங்கியிருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த மாதத்திலிருந்து, இந்த ரெண்டாம் தேதி மே மாதத்திலிருந்து நாலு புதிய கம்பெனி ட்ராக்கள் வந்து புதுசாக அறிமுகப்படுத்தி அதில் வந்து ரிசல்ட்டுகள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அதில் சம் ஸ்வர்ண கேரளம் அப்படிங்கிறதுல அறுபத்தெட்டு இருபத்தெட்டு அப்படிங்கிற ஒரு நம்பரை வந்து சூப்பராக எடுத்திருந்தாங்க. அன்னைக்கு தேதியிலிருந்து பார்த்திங்கன்னா கேரளா குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு தொடங்கி ரெண்டு எட்டுக்கெல்லாம் ரிசல்ட்டுகள் வந்தது. சரிங்களா? அது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றையிலிருந்து இந்த அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து குழுக்கள்கள் இனிமேல் வந்து மூணு மணிக்கு வந்து அந்த கேரளா லாட்ரிக்கான ஒரு குழுக்கள் தொடங்கி மூணு எட்டு அல்லது மூணு ஏழுக்காக ரிசல்ட்டுகள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றையிலிருந்து இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இனிமேல் புக்கிங் பண்ணக்கூடிய அந்த கேரளா லாட்ரி புக்கிங் பண்ணக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இன்னி இன்று முதல் இன்று முதல் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் கேரளா லாட்ரி குழுக்கள் மூணு மணிக்கு ரெடியாகி மூணு எட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூணு எட்டுக்குள்ளாக ரிசல்ட்டுகள் கிடைக்கும். இதை மனதில் கருத்தில் கொள்ளுங்கள். இன்னொன்று, நீங்கள் ஒன்று முப்பது மணி முதல் ஒரு மணி ஒன்று முப்பது இந்த டிஆர் ரிசல்ட்டுகள்லாம் ஒளிபரப்பாகி முடிஞ்சது பிறகு ஒன்று முப்பது முதல் ரெண்டு ஐம்பத்தஞ்சு, மூணு மணி, மூணு ரெண்டு, மூணு மூணு வரைக்கும் நிறைய இடங்களில் இந்த புக்கிங் வந்து பண்ணுறாங்க. சரிங்களா? அதனால் இந்த டைமிங்கை வந்து சரியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப உபோ உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பாக்யதாரா பிடி ஜீரோ ஜீரோ ஒன் அப்படிங்கிற ஒரு குழுக்கள் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரிசல்ட்டுகள் என்னென்ன கொடுத்துருக்கு இந்த நாலு நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சம்ருத்தி ரிசல்ட் வந்து நைன் ஜீரோ ஒன் டூ அப்படிங்கிற ஒரு ஃபோர் டி இலக்கமாக வந்து ரிசல்ட்டுகள் கொடுத்துருந்தாங்க. இதில் ஜீரோ ஒன் டூ அப்படிங்கிறது ஒரு ரம்மி நம்பர். ஓகேங்களா? கண்டினியூஸ்லி வரக்கூடிய ரம்மி நம்பர். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நம்ம கொடுத்துருந்த இந்த rummy number chart, rummy number சார்ட்டில் கண்டிப்பாக இன்றைக்கி ரம்மி வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய எண்களை ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோம். கொடுத்துருந்த அந்த ஜீரோ ஒன் டூ அப்படிங்கிற முதல் ரம்மி நம்பரே வந்து நேற்று த்ரீ டிஜிட் இலக்கத்தில் வந்து வின்னிங் ஆக இருந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதனால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ள விருப்பம் உள்ள நண்பர்கள் Nine seven eight six triple seven five two one அப்படிங்கிற நம்பருக்கு ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற ஒரு மெசேஜை கொடுத்தீங்கன்னா அதற்குண்டான மாத கட்டணங்கள், ஒவ்வொரு மாதம் எவ்வளோ கட்டணம் அப்படிங்கிற மாத கட்டண தொகையை வந்து உங்களுக்கு மெசேஜாக கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு அல்லது ஃபோன்பே ஜிபே ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் கூட இணைந்து கொள்ளலாம். இந்த ஒன்றாம் தேதி முதலாக, இந்த ஒன்றாம் தேதி ரிசல்ட்டுகள் இல்லை. இந்த ஒன்றாம் தேதி இல்லை பிறகு ரெண்டு மூணு நாலுங்கிற நா மூன்று தேதியிலுமே பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்கள் பதிவிட முடியலை. ஒரு சில காரணங்களாக பதிவிட முடியலை. நம்மளோட வீடியோக்கள் ரெகுலராக யூடியூப் சேனலில் போடுவோம். ஆனால் இருந்தாலும் சூழ்நிலைகள் சரியில்லாத காரணங்கள் இருந்தால் அந்த நேரத்தில் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நம்ம அதை தெரிவிச்சுக்கிறோம். வாட்ஸ்அப் குரூப்பில் அதை முதல்ல நம்ம கொடுத்துட்றோம். இருந்தாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுக்கக்கூடிய அந்த கணிப்புகளுமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஃபோர் டிஜிட் கணிப்புகளையுமே நம்ம என்ன கொடுத்துருக்கோம், யூடியூப்பில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நம்ம அதை போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். நிறையா விஷயங்களை நீங்களே பார்த்துருப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் இன்னும் விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதங்கள் இந்த ஒன்றாம் தேதி தொடங்கி முப்பத்தொன்னாந்தேதி மே வரைக்கும் நடைபெறக்கூடிய குழுக்கள்கள் மொத்தம் முப்பது குழுக்கள்கள் நடைபெறும். இந்த சார்ட்டு தான் வந்து இந்த இனிமேல் இந்த மாதிரியான ரிசல்ட்டுகள் இந்த அந்த ட்ரா கம்பெனிகள் தான் நடத்தும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதை முடிஞ்சேன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, சரிங்களா? இன்றைக்கான கணிப்புக்குள்ளே நம்ம போகலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது இந்த ரிசல்ட்டு, சரிங்களா? இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தெட்டு பிப்ரவரியில் தொடங்கி நேற்று வரை வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டுகள் நாலாம் தேதி வரை மே நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நடைபெற்ற ட்ராக்களில் வந்த ஃபோர் டிஜிட் இலக்கம், சிக்ஸ் டிஜிட் இலக்கங்கள் வந்து இந்த ரிசல்ட்டுகள் இருக்குது. இதில் நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கணிப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய ஆறு ஸ்லாட்டில் எக்ஸ் ஒய் டி ஏபிசி அப்படிங்கிற ஸ்லாட்டில் ஏ போர்டில் ஒன்பது வரும் பொழுது, ஓகேங்களா, ஏ போர்டில் ஒன்பது வரும் பொழுது என்னென்ன கணிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, எப்படி பேட்டர்ன்ஸ்கள் ரிசல்ட்டுகள் கொடுத்துருக்கு. ஒரு ஃபோர் டிஜிட் இலக்கம் கூட இந்த ஏ போர்டு ஒம்பது வரக்கூடிய டைமில் நல்ல ஒரு ஃபோர் டிஜிட் இலக்கமாகவும் ரிசல்ட்டுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நல்லா சொல்கிறேன். இதை கொஞ்சம் ஏ போர்டில் ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து எந்தெந்த இடத்துலலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் மார்க் பண்ணுறேன். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரிசல்ட்டில் ஓகேங்களா, இந்த சார்ட்டில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு இலக்கங்கள் வந்து ஏ போர்டில் ஒன்பது வருகிறது, சரிங்களா? ஏ போர்டில் ஒம்பது வருது. இந்த ஏ போர்டில் ஒன்பது வரும் பொழுது என்னென்ன நம்பர்ஸ் வந்து வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏ போர்டில் ஒன்று வரும்பொழுது அடுத்த நாள் வந்து ஒன் டூ செவன் அப்படிங்கிற த்ரீ டிஜிட் வருது. ஏ போர்டில் ஒன்று வரும்பொழுது எட்நூற்றி நாலுங்கிற ஒரு த்ரீ டிஜிட் வருது. ஏ போர்டு ஒன்பது வரும்பொழுது எட் இரநூத்தி ஐம்பத்தி நாலுங்கிற ஒரு த்ரீ டிஜிட் வருது. இந்த இடத்துல ஏ போர்டு ஒன்று ஒன்பது வரும் பொழுது முந்நூற்றி ஐம்பத்தாறுங்கிற அடுத்த நாள் ஒரு ரிசல்ட்டாக வருது த்ரீ டிஜிட்டு.
ஒன்பது வரும்பொழுது ஜீரோ நாற்பத்தாறு அடுத்த நாள் வருது. ஏ போர்டில் ஒன்பது வரும்போது அடுத்த நாள் நானூற்றி முப்பது வருது. அப்புறம் முந்நூற்றி முப்பது, நூற்றி இருபது, நூற்றி இருபது, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அதற்கு பிறகு இங்கே எட்நூற்றி இருபத்தெட்டு அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் வருது. சரிங்களா? இதை வந்து கொஞ்சம் கவனமாக எல்லாம் பாருங்கள். சரிங்களா? முடிஞ்சதுன்னா அந்த இடத்த கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இது கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய எண்களில் ஏ போர்டு ஒன்பது வரும்போது அடுத்த நாள் வரக்கூடிய ரிசல்ட்டுக்கு வந்து மேலே பார்க்கும்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன், சரியாக பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது வரும்பொழுது அடுத்த நாள் ஏ போர்டு ஒன்பது வரும்பொழுது அடுத்த நாள் நூற்றி இருபத்தேழு அப்படிங்கிற நம்பர் வருது. அது அதுக்கப்புறம் எட்நூற்றி நாலு, இரநூத்தி ஐம்பத்தி நாலுன்னு வருது. இந்த மாதிரி வரக்கூடிய ஏ போர்டு ஒன்பதில் பதினோரு நம்பர் வருது. அதை நான் எழுதி போடுறேன், அப்படியே பாருங்கள். Nine one two seven, nine eight zero four, nine two five four, nine three five six, nine zero four six, nine four three zero, nine double three zero, nine one two zero, nine one two zero, nine four double nine, nine eight twenty two, nine eight two eight அப்படிங்கிற மாதிரி எண்கள்லாம் ரிசல்ட்டாக வருது. சரிங்களா? இப்போ இதில் ரிசல்ட்டுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல நோட் பண்ணுங்கள். சரியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரிசல்ட்டை பாருங்கள். இந்த இடத்துல ஏ போர்டில் ஒன்பது வரும்பொழுது அடுத்த நாள் நானூற்றி முப்பது அப்படிங்கிற வருது. இந்த நானூற்றி முப்பது இந்த ஏ போர்டில் ஒன்பது அப்படின்னு வருது. டி போர்டாக கன்சிடர் பண்ணிங்கன்னா டி போர்டில் ஒன்பது, அப்போ அடுத்த நாள் வரக்கூடிய ரிசல்ட் வந்து நானூற்றி முப்பது, அப்போ நைன் ஃபோர் த்ரீ ஜீரோன்னு வருது. ஓகேங்களா? மூணாம் தேதியோட ரிசல்ட்டை பாருங்கள், நைன் ஃபோர் த்ரீ ஜீரோ அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்திருக்கும். சூப்பராக அதே நம்பரே எடுத்திருப்பாங்க. சரிங்களா? அதற்கு பிறகு இந்த இடத்துல கூட ஒன்பது பாருங்கள். ஏ போர்டில் ஒன்பதுங்கிறத நான் டி போர்டாக கன்சிடர் பண்ண சொல்கிறேன். ஏ போர்டில் ஒன்பதுங்கும்போது நைன் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வருது. ஓகேங்களா? நைன் ஒன் டூ ஜீரோன்னு வருது. அதே போல் ஏ போர்டில் ஒன்பது வரும்போது ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வருது. ஓகேங்களா? இதே ரிசல்ட்டு தான் இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா nine zero one two, nine one two ஜீரோன்னு இருக்கிற நம்பர் நைன் ஜீரோ ஒன் டூவாக போட்டியாக வந்திருக்கலாம். இது ஒரு சிறந்த பேட்டர்னாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் ஓகேங்களா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் நைன் ஃபோர் த்ரீ ஜீரோ வந்துச்சு. அடுத்து நைன் ஒன் டூ ஜீரோ வந்து நைன் ஜீரோ ஒன் டூவாக ரெண்டு தடவை வந்துச்சு. சரிங்களா? அந்த ரிசல்ட்டுகள் பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர்ஸ் என்னென்ன இருக்குது, இப்போ நம்ம ரிசல்ட் வந்த இடங்களில் நம்ம மார்க் மார்க் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியது இந்த நைன் எயிட் டூ எயிட்டு. ஓகேங்களா? பி போர்டில் எட்டு பெண்டிங் இருக்கிறதுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப ந நைன் எயிட் டூ எயிட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இரண்டாம் தேதி அடித்த அந்த ரிசல்ட்டுக்குமே எகைன் திரும்பவும் வந்து த்ரீ டிஜிட்டில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த நைன் எயிட் டூ எயிட் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் ரிசல்ட்டுகள் nine four three zero already வந்துருச்சு, எடுத்துடலாம். நைன் ஒன் டூ ஜீரோவும் நைன் ஜீரோ ஒன் டூ அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட்டுகள் வந்துருச்சு, எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய எட்டு எண்கள், சரிங்களா? மீதி இருக்கக்கூடிய எட்டு எண்கள் என்ன மாதிரி எண்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத அந்த இடத்துல எழுதி போடுறேன். இந்த நைன் ஒன் டூ செவன் வந்து நைன் டூ ஒன் செவனாக வரலாம், நைன் ஜீரோ எயிட் ஃபோராக வரலாம், nine six five three nine three five six வந்து நைன் ஜீரோ சிக்ஸ் ஃபோராக வரலாம், sorry nine zero four six வந்து நைன் ஜீரோ சிக்ஸ் ஃபோராக வரலாம், நைன் டபுள் த்ரீ ஜீரோ வந்து nine zero three nine three zero three அப்படின்னு வரலாம், நைன் ஃபோர் டபுள் நைன் வந்து ட்ரிபிள் நைன் ஃபோர்னு வரலாம், நைன் எயிட் டூ எயிட் வந்து நைன் டபுள் எயிட் டூவாக இந்த மாதிரி வந்து ரிசல்ட்டுகள் வரலாம். இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான எண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ஃபோரும் இந்த நைன் டபுள் எயிட் டூ அப்படிங்கிற நம்பர், அப்புறம் நைன் ஜீரோ எயிட் ஃபோருங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இந்த நம்பருங்களை தொடர்ந்து நீங்கள் ஒரு இருபது ரூபா டோக்கன்லையாவது அட்லீஸ்ட் ஒரு எட்டு நம்பர் இருக்குது, இருபது ரூபா டோக்கன்லையாவது நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க, சரிங்களா? ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு மூணு நாட்களுக்கு ஒரு மூணு நாட்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பர் சரியாக உங்களை கணக்கில் வந்ததுன்னா எடுத்து நீங்கள் ஹண்ட்ரடில் கூட ட்ரை பண்ணலாம். பட் இதில் இருக்கக்கூடிய த்ரீ டிஜிட் இலக்கம் என்னென்ன இருக்குன்னா இரநூத்தி பதினேழு சைபர் எண்பத்தி நாலு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு six five three nine zero six four three zero three double nine four double eight டூங்கிறதையும் three டிஜிட்டாக பயன்படுத்தக்கூடியவங்க இதை பயன்படுத்துங்க. ஃபோர் டிஜிட்டாக ட்ரை பண்ணக்கூடியவங்க இந்த நம்பருங்களை எட்டு நம்பருங்களை நீங்கள் அட்லீஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ்லேயாவது ஒரு மூணு நாட்கள்ங்கிறது அஞ்சு நாட்கள் கூட பயன்படுத்தி பார்க்கலாம். நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? இதற்கு பிறகு இந்த மாதங்கள் அதிகபட்சம் பயணிக்கக்கூடிய எண்களாக ஒரு ஃபோர் டிஜிட் வந்து மூணு எண்கள் வந்து ஒரு சிறந்த ஃபாலோப்பாக இருக்குது. அந்த நம்பர் எந்த நம்பர்னா five zero eight three five zero five zero eight zero eight zero இந்த மூணு எண்கள், ஓகேங்களா? இந்த மூணு எண்கள் தினமும் ஒரு செட்டாவது ட்ரை பண்ணுங்கள் ஒரு வாரத்திற்கு. இந்த பத்தாம் தேதி வரைக்கும் இந்த five zero eight three five zero five zero eight zero eight zero அப்படிங்கிற நம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு செட்டு ட்ரை பண்ணிவிட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு எண்களாக இருக்குது, சிறந்த பேட்டர்னாகவும் இருக்குது. இந்த பேட்டர்ன் எப்பொழுது என்ன மாதிரி பேட்டர்னில் வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோ எப்போ போடுறோமோ அப்போ கண்டிப்பாக விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் இந்த five zero eight three five zero five zero eight zero eight zero அப்படிங்கிற நம்பரை தொடர்ந்து பயன்படுத்திட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? இதற்கு பிறகு ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்னொரு எண் இருக்குது. அந்த எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? Double zero eighty seven zero seven eight zero முடிஞ்சதுன்னா இந்த நம்பரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த டபுள் ஜீரோ எயிட் செவனும் zero seven eight seven zero zero seven eight zero அப்படிங்கிற நம்பரையும் நீங்கள் ஃபாலோப்பில் பண்ணிக்கலாம், அட்லீஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸில், ஓகேங்களா? மேலே இருக்கக்கூடிய இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த வீடியோக்கள் முடிஞ்சதுக்கு பிறகு நமக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய இன்னொரு ஃபாலோஅப் நம்பர், இந்த பேட்டர்னை நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த இடத்துல நான் சொன்னேன், என்ன சொன்னேன்னா ஏ போர்டில் ஒன்பது வரும்பொழுது அடுத்த நாள் வரக்கூடிய த்ரீ டிஜிட்டில் இலக்கங்களில் வச்சு நம்ம ஒரு பேட்டர்ன் பார்த்தோம். இதில் பாருங்கள், மேலே அந்த ரெட் கலர் இருக்கக்கூடியது nine zero one two nine zero one two அப்படிங்கிறது நேற்று ஒரு ரிசல்ட்டாக இருந்திருக்கு. அப்படிங்கும்போது அப்போ அந்த நைன் செவன் ஃபோர் நைனுங்கிற இந்த பேட்டர்ன் வந்து நைன் ஏ போர்டாக வரக்கூடிய போது டிஏபி அப்படிங்கிற நம்பர் இந்த போர்டில் வரக்கூடிய நைன் செவன் ஃபோர் நைன் வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதி ரிசல்ட் இல்லாதனால அடுத்த நாள் ரிசல்ட் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிறதுனால நைன் சிக்ஸ் எயிட் டூ அப்படிங்கிற நம்பரையும் கன்சிடர் பண்ணுங்கள். இந்த நம்பரை நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக ட்ரை பண்ணுறவங்க இன்றைக்கி nine seven four nine nine six eight two அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நைனை டி போர்டாக செட் பண்ணிவிட்டு செவன் ஃபோர் நைனை பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். நைனை டி போர்டாக செட் பண்ணிட்டு சிக்ஸ் எயிட் டூங்கிறத நைன் சிக்ஸ் எயிட் டூ அல்லது nine eight nine two eight six ஓகேங்களா, நைன் சிக்ஸ் எயிட்டி டூ அல்லது நைன் டூ எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி எண்களாக இன்றைக்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு மாற்றமான ஒரு சூழல்கள் இன்றைக்கு அமையணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.